Friends, welcome to Harish Thottam. Friends, நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் நம்ம கார்டனை பார்க்க போகிறது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கார்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், கார்டன் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு. அதை பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மொத்தம் 6 tips இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் 6 பார்ட்டாக நான் பிரிச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா அதாவது பிளேஸை நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். நம்ம நிலத்துல பண்ணுறோமோ இல்லை டெரஸ் கார்டனில் பண்ண போகிறோமோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைனலைஸ் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக நம்ம சீசனல் கேரிங், தைப்பட்டம் நம்ம ஆடிப்பட்டம். அதாவது தைப்பட்டங்கிறது ஜான் டு பிப்ரவரியில இருக்கும், ஆடிப்பட்டம்ங்கிறது ஜூலை டு ஆகஸ்ட். இது ரெண்டு சீசன்ல தான் நம்ம எப்பவுமே நம்ம தமிழ்நாட்டில் சரி நம்ம எல்லாருமே பிளான்டிங் பண்ற டைமு. இதை நீங்க பெஸ்டா நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க, தை மாசம் ஆரம்பிக்க போறேன் இல்லை ஆடி மாசம் ஆரம்பிக்க போறேங்கிறத நீங்க சூஸ் பண்ணிட்டீங்கனாலே அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்க மூவ் ஆயிடலாம். இந்த ரெண்டு டைம்ல எந்த மாதிரி பிளான்ஸ் சூஸ் பண்ண போறீங்க, அதாவது ஷார்ட் டைம் கிராப்ஸா இல்லை லாங் டைம் கிராப்ஸாங்கிறத சூஸ் பண்ணிக்க போறோம். லாங் டைம் கிராப்ஸ்ல பார்த்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மரமும், ஷார்ட் டைம் கிராப்ஸ்ல இந்த வெஜிடேஷன் பிளான்ஸ், அதாவது வெஜிடபிள் பிளான்ஸ் இது எல்லாமே இருக்கும். இதை பொறுத்து தான் நீங்க அடுத்து பார்ட் செலெக்ஷன் போக முடியும். பாட்டோ இல்லை க்ரோ பேக் செலெக்ஷனுக்கோ நம்ம போக முடியும். அதை பத்தி பார்க்கலாம். மோஸ்டா நீங்க பார்ட் சூஸ் பண்றதுல டேங்க்ஸா சூஸ் பண்ணிக்கோங்க. அதான் 100 லிட்டர் பேரலோ 200 லிட்டர் பேரலோ நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. க்ரோ பேக்ஸ்ல போகக்குள்ள நீங்க சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டிஃப்ரெண்டா நம்ம பிரிச்சுக்க முடியும். அதாவது வெஜிடபிள் பிளான்ஸ்க்கு ஒரு சைஸும் ஃப்ரூட் பிளான்ஸ்க்கு ஒரு சைஸுமே. நார்மலா ஒரு வெஜிடபிள் பிளான்ஸுக்கு ஒரு 12x12 grow பேக்ஸே சூட்டபுளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அதே நீங்க ஒரு வெஜிடபிள் பிளான்ஸுக்கும் அடுத்த லெவல் நீங்க போறீங்க அப்படின்னா, அதாவது கொடி காய்கறிக்கெல்லாம் 15 15, அதுக்கு அடுத்து நம்ம சின்ன சின்ன கீரை வெரைட்டிகள் இதுக்கு எல்லாத்துக்குமே 15க்கு 15 இல்லை 18க்கு 16 24க்கு 12 இந்த மாதிரி சைசஸ்ல நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்துதான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமானது பாட்டிங் மிக்ஸ் நம்ம ரொம்ப கேர் பண்ணணும். நீங்க இதெல்லாமே வரைக்கும் கரெக்டா சீசனை கேர் பண்ணிட்டீங்க, எல்லாமே கேர் பண்ணிட்டு வந்துட்டீங்க, பாட்டுமே கரெக்டா சூஸ் பண்ணிட்டோம், ஆனாலும் நமக்கு பிளான் சரியா வரலன்னா முக்கியமானது பாட்டிங் மிக்ஸ் தான். அதை பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எப்ப நீங்க எடுத்துக்கிட்டாலும் பாட்டிங் மிக்ஸ்ல ரெட் சாயில் இருக்கணும். அதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்துட்டீங்கன்னா நீங்க முக்கியமானது கம்போஸ்ட், அதாவது ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் அதுல இருக்கணும், திட உரம் இருக்கணும் பாட்டிங் மிக்ஸ்ல. அதுல போயிட்டு நீங்க லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்றதை விட திட உரமா இருக்கணும். அடுத்து கொக்கோபிட். கொக்கோபிட்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம். மண்ணுமே கரெக்டா எடுத்துருவோம், உரம் கரெக்டா எடுத்துருவோம். நான் கொக்கோபிட்ல பாத்துட்டீங்கன்னா சால்டட் அன்சால்டட்னு ஒன்று இருக்கும். சால்ட்னு பார்த்துட்டீங்கன்னா தேங்காய் நார்க்கட்டியில ரொம்ப அதிகமா இருக்கும். சில இதுல சில பேர் வந்துட்டு சில ஷாப்ஸ்ல நமக்கு நல்லா ஃபெர்டிலைஸ் பண்ணி தருவாங்க, சால்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, எந்த விதமான நீங்க கொக்கோபீட் வாங்கினாலுமே பிரிக்கை நம்ம குடைச்சி நம்ம நல்லா ஊற வைக்கிறோம்ல, அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து அதை நீங்க காய கூட வைக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ 300 கிராம் இருந்தது இந்த கொக்கோபீட்டு. இது நமக்கு நம்ம இந்த கொக்கோபீட் பிரிக்கை நான் 2 டைம், அதாவது ரெண்டா உடச்சி நான் ஊற வச்சு எடுத்தேன்ல, அதில் பார்த்துட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பாதி ஆஃப்ல பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 லிட்டர் பக்கெட் ஃபுல்லாகவும் கூட ஒரு 5 லிட்டர் பக்கெட் ஃபுல்லாகவும் நமக்கு கிடைச்சிது. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி டபுள் the time நமக்கு கிடைக்கும். ஒரு 4 கிலோ 300 கிராம் இருந்த கொக்கோபீட். இதுவே ரவுண்ட் ஆஃப் 5 கிலோ எடுத்தீங்கன்னா நீங்க ஒரு 20 லிட்டர் பக்கெட்ல ஒரு 3 பக்கெட் அளவுக்கு நமக்கு கிடைக்கும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கான ரேஷியோ. நீங்க இந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணி நம்ம பாட்டிங் மிக்ஸ்ல மிக்ஸ் பண்றதை விட நீங்க அப்படியே எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி கொட்டி விட்டுருங்க. நீங்க உடனே பாட்டிங் மிக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொக்கோ பீட்ல 2 டைம் இல்லை 3 டைம் நீங்க வாஷ் பண்ணிக்கணும். அது சால்டடு இல்லை அன்சால்டட்னு போட்டிருந்தாலுமே, அதாவது சால்ட்ல கொஞ்சம் உப்புத்தன்மை அதிகமா இருக்கும், அதனால பிளான்ட்ஸ் டேமேஜ் ஆகும். நம்ம ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம மேங்கோ பிளான்ட்ஸ்ல அந்த நுனி கருகிறது, இலை கருகிறது, இந்த பிரச்சனை மேங்கோ பிளான்ட்ஸ்லயும் சரி மற்ற பிளான்ட்ஸ்லயும் நல்லாவே வரும். இதெல்லாமே ப்ராப்பரா ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது தான் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமானது. இந்த ஜென்ரலா இருக்க பாட்டிங் மிக்ஸ் ரேஷியோ எல்லாமே எடுத்துட்டீங்க. அடுத்து பயோ ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்ண போறோம். அசோஸ்பைரிலா, பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இதெல்லாமே எது இருக்கோ அதை ஆட் பண்ணிட்டு முக்கியமா நீங்க நீம் கேக் ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு கைப்பிடியில இருந்து 2 கைப்பிடி அளவு ஒரு தொட்டிக்கு. இதெல்லாமே கரெக்டா நீங்க சூஸ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா அடுத்து பிளான்ட்டா நீங்க அந்த க்ரோ பேக்ல விதைக்க போறீங்களோ இல்ல விதையா நீங்க போட போறீங்களோ அது வந்துட்டு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணது ஒரு 15 டேஸ் கழிச்சு இது எல்லாமே ப்ராப்பரா நான் விதை விதைச்சு நல்லா வளர்த்துட்டேன். அடுத்து பூச்சி தாக்குதல் வராம என்ன பண்றதுன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பெஸ்ட்ல வந்துட்டு நீங்க நமக்கு பஞ்சகாவியா இருக்கு, மீன் அமிலம் இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஃபெர்டிலைசர்ஸ் இருக்கு. இதெல்லாமே நீங்க கரெக்டா கொடுத்துட்டு ஒரு 15 to 20 டேஸ்க்கு வந்துட்டீங்கன்னா அடுத்து மெயின்டெனன்ஸ்ல ப்ராப்பரா வாட்டரிங் பண்ணணும். 15 டேஸ் ஒன்ஸ் ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். 3 நாளைக்கு ஒரு டைம் நீங்க ப்ராப்பரா வாட்டரிங் பண்ணணும். எந்த செடியா இருந்தாலும். சம்மர் சீசன்ல மட்டும் நீங்க ஒரு நாளைக்கு ஒரு டைம் நீங்க, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்க தண்ணி விடணும். இதெல்லாம் கரெக்டாக பண்ணீங்கன்னா உங்க மாடி தோட்டமும் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.